அவரு வந்தா அவர் கோடிக்கணக்கில் குமிக்கிறாரு, இவரு வந்தா இவர் கோடிக்கணக்கில் குமிக்கிறாரு. மோடி நல்ல சிஸ்டம் கொண்டு வராரு. திமுக அரசு நடத்தினது நான் வந்தா கல்வி கடனை தள்ளுறேன்னாரு. எங்க தள்ளினாரு? எங்க இஷ்டம், நாங்க ஏத்துவோம்ங்கிறாங்க. இது என்ன அரசாங்கமா இது? அவங்க வந்தா அவங்க அள்ளி கோடிக்கணக்கில் குமிக்கிறாங்க, இங்க வந்தா இவங்க குமிக்கிறாங்க. மூணு கிலோ சோளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த சோளத்தை அடிச்சு ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டை தான் இந்த வருஷம் விளைஞ்சது. நரிசா பூச்சி அடிச்சு பூச்சி. இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரத்தி ஐநூறு ரூபா. படாத கஷ்டப்படுது மக்கள். ஒருதலை பட்சம் இல்லாம விவசாயிக்கு சலுகை செய்யறாங்களோ அவங்களுக்கு ஓட்டம் போடும். வா கூட்டம் போட எங்க ஊருக்கு சித்தமல்லிக்கு வா, உறுப்பினர்ல சேர்ந்திருக்கோம். இந்த ஏரி பணம் கொட்டா போனா அந்த ஏரி பணம் கொட்டா போனா அந்த சோளக்காட்டுல போட்டா பிடிக்கணும் வருவல்ல, நீ வான் இருக்கும். இல்லைன்னா நாங்க இந்த ட்ரிப்பு ஓட்டலாம் போட மாட்டோம், உயிரே போனாலும் பாத்துக்கிட்டோம். அந்த டர்னில் வர்றாரு கார்ல, கனிமொழி போய் கொடி ஏத்துது. கனிமொழி தமிழ்நாட்டுக்கு மந்திரியா, இவர் முதலமைச்சரா? ஏத்து விட்டா ஏத்து விட்டு ஏத்து விட்டா திருண்டு போடான்ட்டு சரியான சண்டை நாங்கெல்லாம் வந்து. அண்ணாமலை அவர் தான் அப்புறம் என்னாட்டம் தான் இப்படிதான் வேதனைப்பட்டு அழுகுறாரு. மக்கள் நினைச்சு பார்க்க மாட்டேங்குதா. இதெல்லாம் அக்குறும்பு. இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரத்தி ஐநூறு ரூபா விற்கிறாங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்க போனா அறுபது ரூபாங்கிறாங்க. எங்களுக்கு ஒண்ணுலயும் முன்னேற்றம் இல்லை. ஏதோ விவசாயி இன்னும் கொஞ்ச நாளையில நாங்க அழிய தான் வேண்டியதான்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தேர்தல் நெருங்கிட்டு வருதுங்க.
சரி.
இந்த தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கடந்த மூன்றாண்டு காலமாக திமுகவினுடைய அரசு எப்படி உங்களுக்கு இருக்கு?
திமுக அரசு நடத்தினது நான் ஆட்சிக்கு வந்தா மக்கள் உலகத்துல கல்வி கடன் போட்டு மக்கள் நானு கட்டு ஆய் தாய் தப்பேன் மருந்து குடிக்கிற கட்டத்துல இருந்து நான் வந்தா கல்வி கடனை தள்ளுறேன்னாரு. எங்க தள்ளினாரு? எந்த இது தள்ளினாரு? ஒன்றும் தள்ள கிடையாது. இரநூறு கோடி மோடி அனுப்பி இந்த பூச்சி நிவாரணத்துக்கு விவோ கிட்ட சைன் பண்ணி கொடுத்தோம், பட்டா சிட்டா எல்லாம் அவங்க கொண்டு போய் வேளாண்மை துறையில ஒப்படைச்சிட்டாங்க. பணம் தர கிடையாது. போய் காட்டா ஏய்யா ஏற்று விட்டா என்னன்னா எங்க இஷ்டம் நாங்க ஏற்றுவோம்ங்கிறாங்க. இது என்ன அரசாங்கமா இது? அவங்க வந்து அவங்க அள்ளி கோடிக்கணக்கில் குமிக்கிறாங்க, இவங்க வந்தா இவங்க குமிக்கிறாங்க. மக்கள் கடந்து ஓட்டை போட்டுட்டு கடந்து வாடுறோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்டம் பஸ்ஸு, மூணு கிலோ சோளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த சோளத்தை அடிச்சு ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டை தான் இந்த வருஷம் விளைஞ்சது. நரிசா பூச்சி அடிச்சு பூச்சி. இதை கொண்டுக்கிட்டு போனா நீ ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுக்காத, நீ ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுக்காதன்னு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்றானுவ. அதனால மக்கள் கடந்து இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரத்தி ஐநூறுரூவா படாத கஷ்டப்படுது மக்கள். ஏழை ஓட்டை போட்டுட்டு சாவ வேண்டியதா இருக்கு. எந்த நிராபராதி வந்து ஒருதலை பட்சம் இல்லாம விவசாயிக்கு சலுகை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்ட போடுறோம். இல்லைன்னா நாங்கள் இந்த ட்ரிப்பு ஓட்டலாம் போட மாட்டோம், உயிரே போனாலும் பார்த்துக்கிட்டோம். அவர் வந்தா அவர் கோடிக்கணக்கில் குமிக்கிறாரு, இவர் வந்தா இவர் கோடிக்கணக்கில் குமிக்கிறாரு. மோடி நல்ல சிஸ்டம் கொண்டு வராரு. நாட்டுக்கு நூறு நாளே வேலை கொடுக்குறாரு மக்களுக்கு ஏழைப்பாளைக்கு. இப்ப ஆறாயிரம் ஏக்கருக்கு பணம் கொடுக்க சொல்லி அனுப்புனாரு இரநூறு கோடி. அதெல்லாம் போயிட்டு சேலத்துல மாநாடு நடத்தி ஒன்றும் இல்லாம போயிட்டு. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா இப்போ வேளாண்மை தொழிலை தரான். நிலம் இருக்கிறவனுக்கு தர மாட்டான், இல்லாதவன் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போறவனுக்கு அவனுக்கு ஏற்றுடுறான். இது என்ன ஆட்சி? போய் கேட்குறோம் தானால ஏய்யா ஏற்றி விட்டா என்னையா, ரெண்டு லட்சம் காட்டில் செலவு பண்ணி நொந்து போய் இருக்குமாங்கிறேன். உன் வேலையை பாரு, எனக்கு அநேகம் வேலை இருக்குங்கிறான். வா கூட்டம் போட எங்க ஊருக்கு சித்தமல்லிக்கு வா, உறுப்பினர்ல சேர்ந்துருக்கோம். இந்த ஏரி பணம் கொட்டா போடணும், அந்த ஏரி பணம் கொட்டா போடணும், அந்த சோளக்காட்டில் போட்டா பிடிக்கணும் வருவல்ல, நீ வான் இருக்கோம் சொல்லிவிட்டு வந்துட்டோம்.
சரி சரி.
அதுமாரி ஒன்றும் நிவாரணம் சரியில்லை. யாரு தகுதி நடத்துறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் போகிறோம்.
ஐயா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அஞ்சாவது தான் படித்தோம்.
அஞ்சாவது படிச்சிருக்கீங்க.
ம்
ஆனா மோடியை பத்தி இவ்வளவு விவரமா பேசுறீங்க.
ம்
ஆனா வந்து மு க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா மோடி தமிழகத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, தமிழக மக்கள் ஏமாற்றத்தை தானே அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ம் ம் இவரு இவரு செஞ்சதை இரநூறு கோடி அனுப்பினதை ஏன் கொண்டு போய் சேலத்துல ஆட்டுக்கறியும் மாட்டுக்கறியும் போட்டுட்டு அந்த கொடி ஏத்துனாரா? அந்த டர்னில் வர்றாரு கார்ல, கனிமொழி போய் கொடி ஏத்துது. கனிமொழி தமிழ்நாட்டுக்கு மந்திரியா, இவர் முதலமைச்சரா? இவரையா ஏத்த வேண்டியதானே இவரு அந்த கொடியா கொண்டு அங்க கொண்டு ஆடு திங்க மாடு திங்க கூட்டம் நடத்திவிட்டு இங்க நிவாரணங்க நாங்க எழுதி வச்சதுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு. இதே நிழல்ல இருக்கிறவங்களுக்கு இல்ல, நிலம் இல்லாதவன் இந்த பணத்தை எடுக்கிறான். வேளாண்மை துறையில சரக்கு வாங்கி கொடுக்குறான், பீர் வாங்கி கொடுக்குறான், அவனுக்கு ஏத்தி விடுறான். நாங்க அந்த அளவுக்குலாம் போகல. ஒரு ரூபா இல்லாம அவனுக்கு போய் நாங்க ஏன் வாங்கி கொடுக்கணும்? ஏத்தி விட்டா ஏத்தி விட்டு ஏத்தி விட்டாட்டி திருண்டு போடான்ட்டு சரியான சண்டை நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
சரி சரி.
ஆ இந்த மாதிரி ஆட்சி எந்த உலகத்துல?
நீங்க தி நீங்க திமுகவா?
இந்த பதினஞ்சு வயசுலயே கலைஞர் இருந்தப்பே குத்தனை திமுக. இங்க பாரு வேளாங்கண்ணில.
ஆ, திமுக. ஓ ஓ நீங்க வந்து
ம் கலைஞர் மாரி ஆட்சி நடத்த உலகத்துல ஆள் உண்டா? கலைஞருக்கு ரெண்டாவது மோடி நடத்துறாரு. உண்மையாங்க இதெல்லாம் சொல்லவே கூடாது.
அண்ணாமலைங்க, அண்ணாமலை.
அண்ணாமலை அவர் தான் அப்புறம் என்னாட்டம் தான் இப்படிதான் வேதனைப்பட்டு அழுகுறாரு. மக்கள் நினைச்சு பார்க்க மாட்டேங்குதா? மக்கள் வெந்த சோற கொட்டு அதை எங்க நினைச்சு பார்க்குது? யாரு கோரிக்கலை? உயிரே போனாலும் அண்ணாமலை இவ்வளவு கோரிக்கை செய்யறாருல. இப்ப நான் கேட்கற மாதிரி அவர் ஆத்திரப்படுறாரு. கம்யூனிட்டி மக்கள் இங்கிட்டு வாங்கிட்டு அங்கிட்டு வாங்கிட்டு இப்ப பண்ண பண்ணிவிட்டு போது என்ன பண்றது? ஆ
விவசாயம் எல்லாம் முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் எப்படி இருக்கு?
ஒன்றும் விவசாய பத்திலாம் ஒன்றும் தப்பு இல்லை. மான மழை பெய்யணும், அது எந்த மந்திரியும் ஒன்றும் பண்ண முடியாது. அது கடவுளா பாக்குற அது செயலு. என்ன உர விலை அதிகமாக விற்கிறாங்க, அது கோடிக்கணக்கில் பணம் போயிடும் இருக்கு அங்க. நீ எவ்வளவு வேணாலும் வித்துக்குங்கிறாங்க. என்ன இதெல்லாம் அக்குறும்பு. இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்க போனால் அறுபது ரூபாங்கிறாங்க. எங்க காட்டுக்காயை அறுத்து கொண்டு போனால் மூணு ரூபாங்கிறாங்க. ஒரு வழியிலையும் விவசாயி பொழைக்க வைக்கல. மூணு கிலோ சோளம் ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிற விதை சோளம். நூற்றி அஞ்சு கிலோ திருடுறான். நூறு கிலோ எடை வைக்கிறான், அஞ்சு கிலோ ஒரு மூட்டைக்கு திருடுறான். அவன் வந்து எங்கள்கிட்ட பௌத்து வலிக்கு வித்தோம்னா ரெண்டு இருபது ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுக்காதீங்கிறான் சொல்லி வச்சுக்கிட்டு. எங்களுக்கு ஒன்றுலேயும் முன்னேற்றம் இல்லை. ஏதோ விவசாயி இன்னும் கொஞ்ச நாளையில நாங்கள் அழிய தான் வேண்டியதான்.
சரி, ஓகே, நன்றிங்க.
ஆ அந்த மாதிரி இருக்கு. ம்.